செப்டம்பர் 15 முன்னாள் முதல்வர் மறைந்த பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய பிறந்த தினம். அண்ணா அவர்களுடைய அரசியல் ஆளுமையும் எழுத்து பேச்சினுடைய புலமையும் ஒட்டுமொத்த உலகத் தமிழர்களுக்கு தெரியும். இருந்தபோதும் அவருடைய வாழ்க்கையில் ஒரு முக்கிய பதிவை உங்கள் முன்னாடி நான் பகிர்ந்துக்கிற விரும்புகிறேன். அண்ணா அவர்கள் முதல்வராக தேர்வு செய்யப்பட்ட பின்னர் 1968 அவர் புற்றுநோய் இருக்கிறது உறுதி செய்யப்படுது. புற்றுநோய் சம்பந்தமான மேல் சிகிச்சைக்காக அண்ணா அவர்கள் அமெரிக்கா கொண்டு செல்லப்படுறாரு. அங்கே தங்கி தொடர்ந்து சிகிச்சை எடுத்துக்கிட்டு வர்றாரு. அண்ணாவுக்கு சிகிச்சை அளித்த மருத்துவர் மில்லர் அவர்கள் அண்ணாவை சந்தித்து, நாளைக்கு காலையில் உங்களுக்கு 8 மணிக்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியது இருக்குது, தயாராக இருங்கன்னு சொல்கிறாரு. அப்போ அண்ணா அவர்கள் இந்த அறுவை சிகிச்சையை ஓரிரு நாட்கள் தள்ளி வைக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை வைக்கிறார். மருத்துவர் மில்லர் அவர்கள் இந்திய மக்கள் பொதுவாக நாள் நட்சத்திரம் பார்க்கறது, நல்ல நேரம் பார்க்கறதுல ரொம்ப பிடிப்பாக இருப்பாங்க, அதனால இருக்குமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு அண்ணாட்ட கேட்குறாரு, எதுக்காக இந்த அவசியமான அவசரமான சிகிச்சையை தள்ளி வைக்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அண்ணா சொல்கிறாரு, நான் ஒரு புத்தகத்தை படிச்சுக்கிருக்கேன், அந்த புத்தகத்தை படித்து முடிக்கிறதுக்கு ஒரு 1.5 நாட்கள் ஆகும், அதனால தள்ளி வைங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டு வியந்த மருத்துவர் மில்லர் அவர்கள் உங்களை பேரறிஞர் அண்ணா மக்கள் தலைவர் அப்படின்னு சொல்றதுல எந்த தவறும் இல்லை அப்படின்னு சொல்லி பெருமிதம் கொள்றாரு. அவரை பார்த்து வியந்து பாராட்டுறாரு.